வணக்கம் மக்களே, இது நான் ரேண்டம் வேர்ஸ். இன்னைக்கு நம்ம diaboliklovers அனிமேயோட எபிசோட் எயிட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே த அயட்டோட அம்மாவை தான் காட்டுவாங்க. பார்த்தா அது அப்படியே கீழே விழுந்து கிடக்கும். அடுத்து இந்த ஈவி வந்து ஏதோ ஒரு பூவை மோந்து பார்த்துக்கிட்டு இருக்குமா. பியானோட சத்தம் கேட்குது. ஆமாம், எங்கேருந்து சத்தம் கேட்குது அப்படின்னு அந்த பியானோ இருக்கிற ரூமுக்கு போயிடும். பார்த்தா இந்த ரைட்டோ தான் வாசிச்சுட்டு இருப்பான். ஹே ஹே பப்ளி மாசு, வா வா, பாரேன், அடிக்கடி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்ல. சரி சரி உள்ள வா, இங்கே என்ன பண்ணுற, எதுக்காக இங்கே வந்திருக்க? இல்லை நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும் ரைட்டோ. இந்த மாதிரி ஒரு வயலட் கலர் ட்ரெஸ்ஸில் அதுவும் நீளமான முடி வச்சுக்கிட்டு ஒரு அழகான ஒரு லேடி இருக்காங்க, அவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் அடிக்கடி அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு கேட்டோன்னே, அது எதுக்கு உனக்கு அப்படின்னு டயட்டோ கண்ணட்டோ எல்லாரும் அங்கே வந்து நிற்பானுங்க. முதல்ல நீ இங்கே என்ன பண்ணுற, எதுக்கு இங்கே வந்திருக்கிற? நான் வந்தது இருக்கட்டும், அதெல்லாம் விடுங்க, முதல்ல உங்கள் அம்மாவோட பேர் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னோன்னா மூணு பேரும் யோசிச்சுட்டே இருப்பானுங்க. அப்போ அந்த அயோட்டோ தான் கார்டீலியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். பார்த்தா இந்த கார்டீலியா வந்து அந்த வீட்டில் ஆ ஆ ஆ அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும். அது உடம்பு ஃபுல்லாக ரத்தமாக இருக்கும். அயோட்டோ அயோட்டோ அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும். என்னன்னு பார்த்தா இந்த அயோட்டோ உடம்பு ஃபுல்லாக ரத்தமாக இருக்கும். ஐயோ அம்மா, பார்த்தீங்களா புது சட்டை, எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்டை, இது ஃபுல்லாக உங்கள் ரத்தம் தான் ஆயிடுச்சு, சே வேஸ்ட்டாக போச்சே, இப்போ என்ன பண்ணுறது? அதே மாதிரி அம்மா உங்கள் ரத்தம் பயங்கர ஸ்வீட்டாக இருக்குது தெரியுமா, ரொம்ப நல்லா இருக்குமா, எனக்கு இன்னும் இன்னும் உங்கள் ரத்தம் வேணும்னு தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா ரத்தத்தையே இவன் குடிக்கணும்னு ட்ரை பண்ணுவான். அவங்க அம்மா அந்த பயத்திலேயே அந்த இடத்த விட்டு ட்ரெஸ்ஸை தூக்க முடியாமல் தூக்கி ஓடிக்கிட்டு இருக்கும். பார்த்தா அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே ரத்தம் சொட்டு சொட்டுன்னு இருந்துக்கிட்டே இருக்குமா. எங்கே போகும்னா இந்த ரைட்டோ இப்போ எங்கே உட்காந்து பியானோ வாசிக்கிட்டு இருக்கானோ அப்பையும் அதே இடத்துல உட்காந்து பியானோ வாசிச்சுட்டு இருப்பான். இது ரைட்டோ கிட்ட தான் போய், ரைட்டோ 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 நான் சொல்கிறத கேளு, ஆ என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னோடனே, என்னை பார்த்துட்டாவது பேசுடா, இந்த அயட்டோ இருக்கான்ல அவன் என்னை போட்டு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னை கொல்லெல்லாம் ட்ரை பண்ணுறான்டா, என்னன்னு கேளு. ஓ அப்படியா, இதுதான் எனக்கு முன்னாடியே தெரியுமே, எப்படியும் நடந்துரும்னு நினச்சேன், ஆனால் சீக்கிரமாகவே நடந்துருச்சு பாருங்களேன். ரைட்டோ நான் உனக்கு உத்தரவு போடுறேன், நீ எனக்கு உதவி பண்ணியே ஆகணும் அப்படின்னு அவங்க அம்மா அந்த நேரத்தில் கூட அவனை மிரட்டிட்டு இருக்கும். டே டே ரைட்டோ பாருடா, சவுண்டெல்லாம் கேட்குது, அயட்டோ வந்துட்டான் போல, என்னை கொன்னுடுவான்டா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்குமா. ஐயா எதுக்கு ரொம்ப பயப்படுறீங்க, அது வெறும் காற்று தான், சும்மா அயட்டோலாம் வரலை, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்கம்மா. சரி சரி ஒன்றும் பயப்பட வேணாம், நான் உங்களை காப்பாத்துறேன், என் கூட வாங்க அப்படின்னு ஒரு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் அவளை உட்கார வச்சிருப்பான். He he ரைட்டோ அயட்டோ போயிட்டான் தானடா, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அவனை நீ துரத்திட்ட தானே? ஆ ஆ அவனை நான் துரத்திட்டேன், அவன் இனிமேல் இங்கே வரமாட்டான், எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம். அப்படியா அயட்டோ, எனக்கு உன்னை தாண்டா ரொம்ப பிடிக்கும், நீ எவ்வளோ நல்ல பையன் தெரியுமா ரைட்டோ? ஆ அம்மா, நீங்கள் என்ன தானே அதிகமாக லவ் பண்ணுறீங்க? ம் ஆமாண்டா, உன்னை தான் அதிகமாக லவ் பண்ணுறேன், நான் உண்மையாக தான் சொல்கிறேன், அம்மா கிட்ட வா அப்படின்னு அவங்க அம்மா கையை நீட்டிக்கிட்டு இருக்குமா. நீங்கள் திருந்தவே மாட்டீங்கல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை அந்த மாடியிலேருந்து தள்ளி விட்டுருவான். அடப்பாவி, நீயும் காப்பாத்தலையாடாப்பா, இனிமேல் காலம் முழுக்க நீங்கள் எனக்கு தாம்மா சொந்தம் அப்படின்னு இந்த ரைட்டும் அந்த பக்கத்துல இருந்து போயிடுவானா. அடுத்து இந்த கன்னட்டோ பைத்தியம் வந்துடும். அவங்க அம்மா பக்கத்துல போயிட்டு, ஐயோ அம்மா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அச்சச்சோ இது என்ன உங்க ஹார்ட்டில் ஒரு ஹோல் இருக்கு, அடக்கடவுளே ஹார்ட்டை வேற காணமே, எதுக்குமா இங்க படுத்திருக்கீங்க, ஏந்திரிங்கம்மா ஏந்திரிங்க ஏந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை எழுப்பிக்கிட்டே இருப்பானா. அம்மா எழுந்துறீங்க, உங்க ஹார்ட்டை தேடி கண்டுபிடிக்க வேண்டாமா, வாங்க தேடி கண்டுபிடிப்போம். அச்சச்சோ நீங்க செத்து போயிட்டீங்களா? ஐயோ இது என்னதுமா இது, உங்க உடம்பெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு, அடக்கடவுளே ஈரமாவும் இருக்கே, இப்போ என்ன பண்றது, நான் உங்களை வாமாக்குறேன் அப்படின்னு பக்கத்துல நெருப்பை எடுத்து அவங்க அம்மா மேல போட்டு விட்டுருவான். அடப்பாவி இவன் முழு சைக்கோ தான்ப்பா, அவங்க அம்மா எரிஞ்சிட்டு இருக்குமா, இப்ப வாமா இருக்குதானம்மா, என்னம்மா நீங்க வாமாச்சுன்னு சொல்லவே மாட்டீங்க அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு இருப்பான். எப்படிரா சொல்லும், உங்க அம்மா தான் செத்து போச்சே. பார்த்தா யாரோ தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருப்பாங்க. வேற யாரு, யுவி தான். யுவிக்கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லியிருப்பானுங்க போல இருக்கு. உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக எங்கேயோ தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்கும் போல. ஐயோ என்ன படுபாவிங்களா இருக்கிறானுங்க அப்படின்னோடனே இந்த சுபரு வந்துட்டு, ஆ நான் அப்பவே சொன்னேன் இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போன்னு, கேட்டியா? இங்கே பாரு சுபரு, நீ இங்கே தான் இருக்கியா, உனக்கு தெரியுமா அவனுங்க மூணு பேர் சேர்ந்து அவனுங்க அம்மாவையே கொன்னுட்டானுங்க, இந்த விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். எனக்கு தெரிஞ்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் நடந்து போகும்போது, இரு இரு சுபரு, எதுக்காக என்கிட்ட அந்த கத்தியை கொடுத்தாப்பனோன்னே, ஏ இங்கே பாரு, நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது என் பக்கத்துல வராதுன்னு, இன்னும் ஒரு வாட்டி பக்கத்துல வந்த உன் மனசையும் சரி உன் உடம்பையும் சரி மொத்தமா அழிச்சிடுவேன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். அப்ப ஈவிக்கு அந்த சுபரு அம்மா ஞாபகம் வந்துருமா. சுபரு அந்த டவர்ல இருந்தது உங்க அம்மா தானே, ஹே இங்க பாரு, உனக்கு என்னதான் தேவைப்படுது, அதாவது நான் ஒரு தத்தி வேஸ்ட், என்கிட்ட இருந்து உனக்கு என்ன தேவைப்படுது சொல்லு, ஏன் என் பின்னாடியே துரத்திக்கிட்டு இருக்க, வலிக்குது சுபரு அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பாளா. டக்குன்னு பார்த்தா அவளை அவன் பக்கத்துல இழுத்து கட்டி பிடிச்சுக்குவான். சுபரு அப்படின்னு அவ கேட்டுட்டு இருக்கும் போதே பார்த்தா இவனும் கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். ஆக மொத்தம் ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. என்னது இந்த பிளட்டு இவ்வளோ ஸ்வீட்டா இருக்கு? ஆமா உங்களுக்கெல்லாம் மட்டும் பிளட்டு ஸ்வீட்டா இருக்கும், இதை நம்ம சொன்னா கேட்கவா போறானுங்க பிளட்டு ட்ரீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கங்கன்னு குடிச்சுக்கிட்டே இருப்பான். அவள் கத்திக்கிட்டே இருப்பாளா, வாயை மூடிட்டு அமைதியாரு, இங்கே பாரேன், நீ கூட கேட்டியில்ல எதுக்காக நான் உனக்கு நைஃபை கொடுத்தேன்னு, நான் எதுக்காக தெரியுமா கொடுத்தேன், இந்த மாதிரி அந்த நைஃபை வச்சு என்னை கொல்றதுக்காக தான். ஆனால் நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நீ பண்ணலைன்னு வச்சுக்கவேன், பேசாமல் ஒன்று நீயே முடிச்சுக்க, அதுதான் நல்லது. என்னாச்சு, பண்ண முடியாதுல்ல, அதனால என்ன பண்ணுற, நான் சொல்கிறது எதையும் நீ ஒத்துக்காமல் போகவே கூடாது, அதே மாதிரி நான் ஒரு ரத்தம் கொடுக்கிறதையும் நீ இந்த மாதிரி மறுக்கக்கூடாது, புரிஞ்சுதா? பேசாமல் அமைதியாக இரு, வாயை மூடுனேன்னு வச்சுக்குவேன், நான் பாட்டுக்கு ரத்தத்தை குடிச்சிட்டு போயிடுவேன். இப்போன்னு இல்லை, எப்பயுமே நான் கேட்கும் போதெல்லாம் ஒரு ரத்தத்தை கொடுக்கணும் அப்படின்னு குடிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன் தான் அந்த பிள்ளையை போட்டு இப்படி பாடுபடுத்துறானுங்களோ. அடுத்து இந்த ஈவி படுத்திருக்குமா பார்த்தா பின்னால யாரோ படுக்கிற மாதிரி தெரியும். யாருன்னு திரும்பி பார்த்தா இந்த அயட்டோ தான் படுத்திருப்பான். அயட்டோ அப்படிங்கும்போது, ஏய் பார்க்காத பார்க்காத அப்படியே படு அப்படின்னு அவன் மேலே கையை போட்டு பிடிச்சி இழுத்துக்கிட்டு, இங்கே பாரு, என்ன மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது, ஆமாம் பெரியவர் ஜனாதிபதி, இவரை மரியாதை குறைவாக நடத்திடவே கூடாது, எப்போ பாரு இதையே சொல்லிக்கிட்டு இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற சயோனாரா.